Rivian அப்படிங்கிற அந்த பைசைக்கிள் தயாரிக்கிற கம்பெனி பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் இ பைக்ஸ் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இதில் சிறப்பான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பெடலை வந்து பல் சக்கரத்துக்கோ இல்லை வீலுக்கோ கனெக்ட் பண்ணாமல் ஒரு மோட்டருக்கு கனெக்ட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் பெடல் அழுத்த அழுத்த அந்த மோட்டரில் சார்ஜ் ஏறி பேட்டரியும் சார்ஜ் ஆகும், அதே சமயத்தில் வண்டியோடைய வீலும் எலக்ட்ரிசிட்டியில் மூவ் ஆகுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து இது வந்து ஒரு எஃபிஷியண்ட்டாக இருக்கும்னு அவங்க சொல்கிறாங்க. பட் இதை வந்து இன்னும் யூசேஜுக்கு வரல, வந்ததுக்கப்புறம் தான் தெரியும். எல்லாரும் என்ன கருத்து தெரிவிக்கிறாங்கன்னா, இப்போ வந்து எனர்ஜி லாஸ் ஆகாதா? ஒன்று பேட்டரி சார்ஜ் ஆகணும், இல்லைன்னா வீல் மூவ் ஆகணும். ரெண்டுக்குமே, அதாவது நீங்கள் பெடல் பண்ணால் தான் பேட்டரியும் சார்ஜ் ஆகும், ப்ளஸ் இதுவும் இப்படி தான் நடக்கும் அப்படின்னா இது வந்து எப்படி எனர்ஜி லாஸ் ஆகாதா? இதுக்கு பதிலாக ஒரு சார்ஜர் கொடுத்துருந்தீங்கன்னா வேலை முடிஞ்சிருக்காதான்னு கேட்குறாங்க. சார்ஜர் கொடுத்துருந்தா கிட்டத்தட்ட அது வந்து ஒரு இ பைக்காகவே மாறி இருக்கும். பட் இது பைசைக்கிள் தான் இன்னமும். ஸோ பார்க்கலாம். இது வந்து நீங்கள் பெடல் அழுத்த அழுத்த ஒரு டைனமோவில் லைட் எரியுது பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில், அதே மாதிரி ஒரு தொழில்நுட்பம் தான். இதில் என்னன்னா உங்களுக்கு சார்ஜும் ஆகும், ப்ளஸ் வீலும் சுற்றும். ஸோ செயின், அதில் ஆயில் மாற்றணும், க்ரீஸ் இது பண்ணணும், அந்த மாதிரி சலையெல்லாம் இல்லாமல் சிம்பிளிஃபை பண்ணியிருக்காங்க Rivian. So இந்த மாதிரி ஒரு சைக்கிள் எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். இந்தியாவுக்கு வந்தால் ஸ்மார்ட்டாக இருந்தால் நீங்கள் வாங்குவீங்களா? பேட்ரி பவர்டு இ சைக்கிள்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப்.